வணக்கம் நேயர்களே, சேலம் சீலநாயக்கம்பட்டியிலேருந்து கெஜல்நாயக்கன்பட்டி போகிறேங்க. இந்த கெஜல்நாயக்கன்பட்டியில் வடக்கு பார்த்த வீட்டு மனை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா 30க்கு 55ங்க. மொத்தம் 1650 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்ல சைஸான பிளாட்டுங்க. அதாவது வீடு கட்டுறதுக்கு அருமையான சைஸுங்க இது. மொத்தம் 1650 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்கு பார்த்தது. இது ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடுங்க. இது ஃப்ரண்ட் ரோடு 30 அடி ரோடுங்க. 30 அடி ரோடுங்கும்போது வீடு கட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சௌரியமாக இருக்குங்க. இந்த இடம் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 2700 ரூபா சொல்கிறாங்க. சேலத்துக்கு பக்கத்தில் இந்த ரேட்டு ஓகே தாங்க. ஏன்னா இது கொஞ்சம் குறைச்ச ரேட்டு தாங்க. சேலத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லா இடமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த 2700 வாங்குற மாதிரி தாங்க இருக்குது. உடனடி கிரயம் பண்ணுறவங்க இல்லை ஒரு டைம் எடுத்தும் வாங்கிக்கலாங்க. இது சீலநாயக்கன்பட்டியிலேருந்து கெஜல்நாயக்கன்பட்டி போகிற வழியில், அதாவது கெஜல்நாயக்கன்பட்டியிலேயே இருக்குதுங்க. வடக்கு பார்த்த இடங்க. 30 அடி ரோடோடு இருக்குது. 30க்கு 55 அப்படிங்கிற அளவில் 1650 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 2700 ரூபாய்ங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பார்க்கலாம். இதில் சுற்றிலும் வேலி போட்டிருக்குங்க. இதில் மொத்தம் 3 பிளாட் இருக்குங்க. இதுக்கு அடுத்தது ஒரு ரோடு இருக்குங்க. அது ரோடெல்லாம் இருக்குதுங்க. தார் ரோடு போட்டிருக்காங்க இந்த இடத்துல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பிடிச்சிருக்குன்னா இமிடியேட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.